Hello guys, welcome back to our channel Tamil Traveler. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, இங்கே சைனாவில் ஹை ஸ்பீட் ட்ரெயினில் பிஸ்னஸ் கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம செகண்ட் கிளாஸ் ஃபஸ்ட் கிளாஸ்லாம் நம்ம போட்டிருந்தோம். செகண்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னா 50 ஆர்எம்பி எடுத்து நம்ம டிக்கெட் எடுக்கிறது, பிஸ்னஸ் கிளாஸில் வந்து 150 ஆர்எம்பி வரும். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய ட்ரெயின் ட்ராவல் வீடியோலாம் போட்டிருந்தோம். பெய்ஜிங்லேருந்து நம்ம ஷாங்காயிலேருந்து பெய்ஜிங் போயிருந்தோம். அது வந்து ஸ்லீப்பரில் போயிருந்தோம். அதுக்கப்புறமேட்டு இன்னும் நம்ம பிஸ்னஸ் கிளாஸில் மட்டும்தான் நம்ம போனதில்லை. ஸோ அதையும் வந்து நம்ம இன்றைக்கி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துடலாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளெல்லாம் நம்ம போனோம் அப்படின்னா என்னென்னலாம் ஃப்ரீயாக கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம china travel வீடியோஸ்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க.
இந்த டைமில் ஜூலை ஆகஸ்ட் இந்த 2 மாதம் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் இங்கே அதிகமாக இருக்கும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 40, 41 வரைக்குமே போகும். இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் அதிகமான டெம்பரேச்சர் தான். நமக்கு வந்து சூடு வந்து கொஞ்சம் நல்லாவே ஃபீல் ஆகும். அதனாலே ஒரு சில இடத்துல இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பண்ணிட்டு இருப்பாங்க.
கரெக்டாக ஒரு 25 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இறங்கியாச்சு. ஸ்டேஷனுக்குள்ளே வந்தாச்சு. நமக்கு பார்த்தீங்கன்னா 6:50க்கு தான் வந்து ட்ரெயின். இன்றைக்கி என்னன்னு தெரியல, ரொம்ப பலத்த பாதுகாப்புலாம் இருக்குது. நிறைய போலீஸ்லாம் இருக்காங்க இன்னைக்கு.
நான் வந்த புதுசில் 2019 2020லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செக்இன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, லக்கேஜ் செக் பண்ணுறப்பே வந்து நம்ம பாஸ்போர்ட்டையும் செக் பண்ணி டிக்கெட் இருந்தால் மட்டும் தான் நம்மளை வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இப்போலாம் வந்து ஜஸ்ட் லக்கேஜ் செக்கிங், நம்ம பாடி செக்அப் பண்ணிட்டு மட்டும் நம்ம வந்துடலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நாம் வந்து டிக்கெட் சேஞ்ச் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா நம்மளோட ட்ரெயின் வந்து கொஞ்சம் முன்னாடி போயிடுச்சு, நம்ம ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து நம்ம டிக்கெட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம வந்து ரீஃபண்ட் எடுத்துக்கலாம். ஸ்டேஷனுக்குள்ளே நம்ம வந்துட்டோம் அப்படின்னாலும் நம்மளோட பிளாட்ஃபார்முக்கு போய் ட்ரெயின் ஏறுறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு செக் பாயிண்ட் இருக்குது. அங்கே நம்மளோட பாஸ்போர்ட்டை செக் பண்ணி நம்மளோட டிக்கெட்டை வந்து உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறமேட்டு தான் நம்மளை வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. டிக்கெட் எடுக்காமல் நம்மளால் இந்த இடத்த தாண்டி போக முடியாது. ஸோ இந்த ஏரியா வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. நம்ம இந்தியாவிலையும் வந்து இந்த மாதிரி கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா நிறைய ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கூட்டமெல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா வித்தவுட்டில், அதெல்லாம் வந்து போகாமல் இருக்கலாம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதையும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் இந்த மாதிரி கொண்டுட்டு வந்தால் நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா, இல்லை எப்படி இதை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டிக்கெட்லேயே வந்து போட்டிருப்பாங்க என்ன கம்பார்ட்மெண்ட் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கம்பார்ட்மெண்ட் நம்பரும் வந்து இங்கே கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நின்றுட்டோம்னா கரெக்டாக அந்த இடத்துலேயே வந்து ட்ரெயின் வந்து நிற்கும்.
நம்ம யாராவது இந்த எல்லோ கோட்டுக்கு தாண்டி அந்த பக்கம் நம்ம நடந்து போனோம் அப்படின்னா விசில் அடித்து நம்மளை வந்து அலர்ட் பண்ணுவாங்க. அடுத்த ட்ரெயின் வர்றதுக்கான டைம் வந்து ஆயிடுச்சு. எல்லாம் மெதுவாக நடந்து போயிட்டு இருக்காங்க. அதனால விசில் அடித்து வேகமாக இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. டைமிங்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடுது. நமக்கு வந்து 53க்கு வரணும். இன்னும் வந்து 3 நிமிஷம் இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா 6:51. தூரமாக தெரியுது பார்த்தீங்களா, வந்துக்கிட்டு இருக்கு.
13834列车即将到达本站，列车到站台，请旅客们按照站台显示屏指示的。
Business class சூப்பராக இருக்குங்க.
上车注意脚下哈，慢一点哦。嗯，是在这边吗？
车门即将关闭，请注意安全。
士们、先生们。
它这个你可以看这个，你会说中文吗？
一点点。
你要不要？
哦，是什么意思？
你可以看看这个，看到没有？这个，这是上面还有介绍的这个。
哦，
然后，那个，晚餐你要不要吃？要不要吃晚餐？
这是没有吃饭啊？
啊？什么？晚餐？
嗯，
晚餐？晚餐在我这里，我要跟。
哦，好。லைட்டை விட வந்து உள்ளே சூப்பராக இருக்குது. சத்தமாக பேசுகிறதுக்கு கூட வந்து பயமாக இருக்குது. ஏன்னா அத்தனை பேர் வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க, தூங்கிட்டுருக்காங்க. இதோட நம்பூர் காசில் டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1536 ரூபாய். நார்மலாக வந்து 500 ரூபாய்க்கு போகிற இடத்துக்கு வந்து பிஸ்னஸ் கிளாஸ் அப்படிங்கிறதுனால 1536 ரூபாய் வருது. எல்லாமே பாருங்கள், எல்லாமே ஃப்ரீ தான். சாப்பாடு வந்து ஃப்ரீ. நாங்கள் எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க, பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்ட்டு. பட் ஆனால் நினச்சி பார்த்ததை விட வேறு லெவலில் இருக்குது. உள்ள சூப்பராக இருக்குது. தூங்குறதுக்கு எக்ஸ்பென்சிவ் தான். ஒரு வாட்டி ட்ரை பண்ணுறதுக்கு ஒர்த்தானது.
哎，然后把这个小桌板打开一下。哎，小心啊，这个有点烫，给您放在这里哈。
啊，没问题。
嗯，放在这里。
嗯。
嗯，你待会儿吃好了的话，你就连着这个盘子给我放在这，把这个盘子直接吃好了，直接放在这下面就行了。
哦哦，没有。
因为我，对，因为我一个人开4节车厢，我害怕万一你吃好了我没有在这边，我要去查票。
嗯，好了。嗯，好，谢谢。
是这个样子的。
好，
哎，好了，然后筷子在这里，哎，小心哈，哎，请慢用哦。
嗯，谢谢。
சாப்பாடு பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி, கேரட்டு, பொட்டேட்டோ, முட்டைக்கோஸு, எக்கு, காளான். டேஸ்ட் நல்லாயிருக்கு. ஃபஸ்ட் கிளாஸுக்கும் பிஸ்னஸ் கிளாஸுக்கும் சாப்பாட்டுலேயே வித்தியாசம் இருக்குது. இந்த காளான் மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை. எக்கும் மஷ்ரூமும் நல்லா இல்லை. மற்றபடி கேரட்டு அந்த போர்க் இருந்ததெல்லாம் நல்லா இருந்தது. அது ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. ரைஸ் இவ்வளோ மீதி ஆகிடுச்சு. ரைஸ் எப்படியோ சாப்பிட்றலாம், கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது இந்த ரைஸு. இந்த சூப்பில் பார்த்தீங்கன்னா கேரட்டு, எக்கு, அதுக்கு மேலே வந்து கீரை, இது ஸ்பீனச் மாதிரி இருக்குது. அவ்வளோதான். இதுதான் வந்து சூப்பு. நல்லாவே இல்லை.
சாப்பிட்டுட்டு சூப்பு குடிச்சிட்டு கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் வந்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தோம்.
哦，这个样子。
சாப்பாடு நல்லா இருந்தது. ஃபஸ்ட் கிளாஸை விட பிஸ்னஸ் கிளாஸில் சாப்பாடு சூப்பராக இருந்தது. ஸோ கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டியது இது ஒன்று. ட்ராவல் பார்த்தீங்கன்னா ட்ராவல் டைம் வந்து ஷாங்ஷூலேருந்து ஷாங்காய் வந்து ஒரு 45 மினிட்ஸ் மட்டும்தான். ஒரு லாங் ட்ராவல் வந்து இந்த பிஸ்னஸ் கிளாஸில் போகணும் கண்டிப்பாக. இங்கே ஷாங்காய் டு பெய்ஜிங் போகணும். அதுக்கு வந்து மேபி டிக்கெட் வந்து 1500 RMB இல்லை 2000 RMB.
什么水？你还要什么水？开水。
开水，对，好。
哦，好的好的。
நார்மல் பாட்டில் வாட்டர் இருந்தது. பட் ஆனால் எனக்கு கொஞ்சம் கோல்டு பிடிச்சிருக்கனால சுடுதண்ணி கேட்டிருந்தேன். அப்படியே சுடுதண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க.
那这个可以用这个冷水给它冲一下，要不要冲一下？
哦，一点
然后就是温水了，就是温水，温水，对。
啊，温水啊。
哎，对对对。
இந்த இதில் பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் இருக்குது. உட்காந்துட்டு இருக்க மாதிரி, சாஞ்சிட்டு இருக்க மாதிரி, படுத்து தூங்குற மாதிரி. இப்போ நம்ம கொடுத்துருக்கிறது தூங்குற ஆப்ஷன் கொடுத்துருக்கோம்.
அவ்வளோதாங்க, படுத்தாச்சு. இந்த கொஞ்சம் தூரத்துக்குலாம் வந்து பிஸ்னஸ் கிளாஸில் போகிறது அப்படிங்கிறது ஒருத்தர் இல்லை. கொஞ்சம் ஒரு 6 hours 7 hours போகிற மாதிரி இருக்கிறதுனா அதில் பிஸ்னஸ் கிளாஸ் போகிறது ஒர்த்து. கண்டிப்பாக நீங்கள் சைனாவில் இருந்தீங்கனாலும் சரி, இல்லை சைனாவுக்கு வரப்போகிறவங்களா இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு டைம் வந்து இந்த பிஸ்னஸ் கிளாஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
对。哎，好的。你好，还有10分钟就要到站了哟，然后提前把东西收好，待会儿看着进站了，然后再出来啊。
இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த பிஸ்னஸ் கிளாஸில் வரவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கம்பார்ட்மெண்ட்குள்ளே மட்டும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் ஸ்பீக்கர் வந்து கிடையாது. மற்றது ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்டேஷன் வந்துருச்சு, ட்ரெயின் எடுக்க போகிறாங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் பிஸ்னஸ் கிளாஸ்க்குள்ளே எந்த ஒரு சத்தமும் வரல. அந்த லேடி தான் வந்து ஒவ்வொரு சீட்காரங்களுக்கும் வந்து தனித்தனியாக வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இதை கரெக்டாக 45 மினிட்ஸில் ஷாங்ஷூலேருந்து ஷாங்காய் வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். வெறும் 2 மினிட்ஸ் மட்டும் தான் லேட்டு. இதுக்கு முன்னாடி நம்ம ட்ராவல் பண்ண ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸோட இந்த பிஸ்னஸ் கிளாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. டிக்கெட் ப்ரைஸ் வந்து 50 ஆர்மி கொடுக்குற இடத்துல நம்ம 150 ஆர்மி கொடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரியான சூப்பரான சர்வீஸ் தான் இருக்குது.
கரெக்டாக ஒரு 45 மினிட்ஸுக்கு அப்புறமேட்டு ஷாங்காய் ஹொன்சா ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகிட்டோம். இதுக்கடுத்து ஷாங்காய் ஹொன்சா ஸ்டேஷன்லேருந்து ஷவுஷிங் நம்ம போகிறது வந்து செகண்ட் கிளாஸில் தான் போக போகிறோம். அது பிஸ்னஸ் கிளாஸில் போனோம் அப்படின்னா 350 400 ஆரம்பி ஆகும். ஸோ இந்த பிஸ்னஸ் கிளாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுக்கடுத்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து லாங் ஜேர்னி நம்ம வந்து ட்ரை பண்ணோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சைனா வீடியோஸ்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க.